SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜோடி கருப்பு சட்டை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சரியான சைஸில் நல்ல ஒரு வளமான கருப்பு சட்டை ஹெச்எப் சினை மாடுங்க. மூன்றாம் நீத்து சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலாமே பாருங்கள், சும்மா அப்படியே கிங்குன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. சரியான சைஸுங்க. குறுங்கால் மாடு, கால் உயரமே கிடையாதுங்க, ரொம்ப குறுங்கால் மாடு. ஆனால் மாடு சரியான சைஸில் இருக்குங்க, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. இன்னும் அதுக்கு முகரெல்லாம் போட்டால் இன்னும் தாறுமாறாக இருக்கும் மாட்டை பொறுத்த அளவில். மாட்டோட மடியமை பொறுத்த வரைக்கும் இன்னமும் நல்லா மடி எடுக்குங்க. ஸோ மாடு வந்து நடக்க முடியாத அளவுக்கு சரியாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. அதுக்கான டைம் பார்க்கும்போது ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டை இன்னும் பக்குவம் பண்ணால் இன்னும் 2 லிட்டர் சேர்த்தி ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடுங்க. நல்ல கறவை திறனோடு, நல்ல சுழி சுத்தத்தோடு, அருமையான உடல் அமைப்பில், பக்கா தரத்தில் மடி இன்னும் கூடுதலாக எடுக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாகவே இந்த மாடு இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. செம குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. முகலட்சணம் அருமையான முகலட்சணத்திலேயே இருக்குங்க. நல்ல கிளைமேட் தாங்க, நல்ல பாடி வெயிட்லேயே இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா 100% நீங்கள் ஜோடி மாடுகளை எடுத்தால் உங்களுக்கு ரொம்பவும் கட்டுப்படியாகுங்க. சிங்கிள் மாடுகளாக நீங்கள் ரொம்ப லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறது ரொம்ப செட் ஆகாது. ஸோ ஜோடி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனை விலை என்ன அப்படின்றத இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. நேத்தைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மெஜாரிட்டி பிளாக்ல, மைனாரிட்டி ஒயிட்டில், நல்ல ஒரு குவாலிட்டியில் இதுவும் சூப்பரான முகலட்சணத்தோட மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடுமே முகலட்சணத்துக்கெல்லாம் அடிச்சுக்க முடியாதுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லக்ஷ்மி கடாட்சமான முகலட்சணத்தில் ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. மடியெல்லாம் பாருங்கள், சும்மா செம்மையாக எடுத்திருக்கு.
ஒரு நாளைக்கு இதுவும் சேர்த்து ஒரு 14 லிட்டர் கறவை, அதாவது ஜோடி மாடுகளாகவே கொடுக்குறேன், ஜோடி மாடுகள் கறவையே சொல்கிறேன் அப்படின்றாரு. ஒரு நாளைக்கு ஜோடி கறவையாக 28 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல மடி பாயிண்டோடு இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. அந்த ஒயிட்டும் ரோஸும் கலந்த நிற காம்புங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரு. ஒன்று அந்த காம்பு அந்த மாதிரி இருக்கணும், இல்லை அந்த மாட்டோட குழம்பு அந்த மாதிரி கலரில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு மாடு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு 2-3 நண்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. நல்ல ஒரு கலர் பேட்சில் இருக்குது, மாடு நல்ல தரத்தில் இருக்குது. ஜோடி கறவை 28 லிட்டரில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கோ இல்லை ஒரு பண்ணையாளர்களுக்கோ இந்த மாடு ரொம்பவும் பலனளிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த காலக்கன்றும் இந்த தாய் மாடும் சுழி சுத்தம் தான். மாடு ஒரு அடி கறவைக்கு காலை நகர்த்தாது. நீங்கள் ஃபர்தராக வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து போட்டு வர்றோம். மீதி உங்களுக்கு வேணுன்னா ஃபர்தராக அனுப்பலான்றாங்க. இல்லை உங்களுக்கு வீடியோ காலில் வேணால் மாட்டை காட்டலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அது தாய் மாதிரி அருமையான ஒரு கருப்பு கிடாரி கண்ணு, சாரி காலக்கண்ணு இருக்கு. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல குணமான மாடு தாங்க, நம்பி எடுக்கலாம். கறவை கறக்க தெரியாத நண்பர்கள் கூட மாட்டை பக்குவம் பண்ணி கறந்துக்கலாங்க. இந்த ஜோடி மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 63,000. அதாவது மொத மாட்டின் விற்பனை விலை ரூபாய் 63,000மோ, இரண்டாவது மாட்டின் விற்பனை விலை ரூபாய் 63,000மோ சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ மாடு கறவைக்கு கால் அணைக்காம தான் வீடியோ எடுத்திருப்பாங்க. அதையும் நீங்கள் விசிபிளாக பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா ஃபர்தராக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம் தான். மொதல் மாடு சுழி சுத்தம், ரெண்டாவது மாடும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.